நான் ஸ்கூல்ல பணிபுரிந்து கொண்டு இருக்கும்போது அப்போ வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் அபாலிஷ் பண்ணியாச்சு, நீட்டு வரல. அது ரெண்டுக்கு இடையில உள்ள ஒரு காலகட்டத்தில் வெறுமனே பிள்ளைங்க ப்ளஸ் டூவில் என்ன மார்க் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் மெடிக்கல் சீட்டு கிடைக்கும். அதில் ரேங்க் பண்ணி அவங்க மெடிக்கல் சீட்டு ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போ physics chemistry biology marks are very important அப்படி என்று சொல்லி ஃபாரின்ல வேலை செய்து கொண்டிருக்கிற ஒருவர் தன் மகனை எப்படியாவது டாக்டர் ஆயிரணும் என்று சொல்லி ஒரு ஒரு சில லட்சங்களை ஒரு அவர் அவர் பையன் எக்ஸாம் எழுதுகிற அந்த எக்ஸாம் சென்டர் சீஃப் சூப்பர்டென்ட்டு அங்கே உள்ள எல்லாரையும் சரி பண்ணி ஒரு சில லட்சங்களை செலவழித்து பையன் உள்ள உட்காந்து ஹாலில் உட்காந்து ஏதோ ஒரு பேப்பரில் எக்ஸாம் எழுதிட்டு இருப்பான். அதே நம்பர் அதே விதமான பேப்பரை அதே ச எக்ஸாம் சென்டரில் இந்த எல்லாருடைய ஒத்துழைப்போடு இன்னொருத்தங்க புக்கை பார்த்து கம்ப்ளீட்டாக எழுதி இந்த மூன்று பேப்பர்லையும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில் அப்போ டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் உண்டு. Two hundred out of two hundred எடுத்துட்டா என்ன, ஷியோராக மெடிக்கல் சீட்டு கிடைக்கும். ஏன்னா அதில் தானே ஒரு கிரேஸ் நம்ம மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது. எப்படியாவது என் பிள்ளைய டாக்டர் ஆக்கிரணும், அதை தவிர உலகத்தில் வேலையே இல்லை அப்படிங்கிறது போல. அப்படி என்று சொல்லி எல்லாம் செட்டப் பண்ணி பண்ணி எழுதியாச்சு, லட்சங்கள் கை மாறியாச்சு. அப்போங்க உள்ள பையன் பேப்பர் ஒன்று எழுதுனால அதை அவனத்தையோ ஒன்று எழுதியிருப்பான். அந்த பேப்பரை எரித்து போட்டு விட முடியாது, யார் கையிலையும் கொடுத்து விட முடியாது. ஸோ அதை அப்படியே அப்பா கையில் கொடுத்துருக்குறாங்க. அப்பா வெளிநாட்டிலேருந்து வந்தாருன்னு சொன்னேன். ஸோ அவர் அதை சூட்கேஸில் பத்திரமா வச்சு தன் வீட்டுக்கு கொண்டு போயிடணும். அது ஏன் அவர் அங்கேயே டெஸ்ட்ராய் பண்ணணும்னு நினைக்கலையோ எனக்கு தெரியல, கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெட்டியில் வச்சு போகும்போது ஏர்போர்ட்டில் ஃபாரினுக்கு போகிற சூட்கேஸ், ஸோ செக்கிங் எக்கச்சக்கமாக இருந்ததில் என்ன இப்படி என்று சொல்லி திறந்து பார்க்கும்போது அதில் higher secondary examination papers, physics chemistry biology எடுத்து பார்த்தா ஓப்பனாக தெரிஞ்சிடும். ஸோ அதை என்ன என்று பார்த்து அந்த சீஃப் சூப்பர்டென்ட்ல இருந்து அந்த இதற்கு ஒத்துழைத்த பலர், இந்த மாணவன் என்று சொல்லி பலருக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டு அந்த ஸ்டூடெண்ட் இனி ஒரு சில வருடங்கள் எழுத முடியாது, அதற்கு பணம் கொடுத்து இந்த காரியத்தை நடத்தின தகப்பனுக்கு சிறை தண்டனை என்றெல்லாம் சொல்லி பல நிலைகளில் அது அப்போ ஒரு பெரிய டாக்காக அந்த நாட்களிலே வருடங்கள் பல இருக்கும் நடந்தது. எனக்கு எப்போதுமே மனதில் நீங்காது. அப்ப என்னைக்குமே நம்ம உண்மையான வழி, உத்தமமான வழியில நம்ம நடந்தா அந்த காரியம் நிச்சயமாய் வாய்க்கும். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அந்த பையன் டாக்டராக என்னைக்குமே ஆக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை. ஒரு தகப்பனே தன் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்தும் போது அவன் டாக்டரானாதான் அவனால யாருக்கு பிரயோஜனம்? அவன் ஊசியை எங்க குத்துவான் கூட நமக்கு தெரியாது. ஸோ இப்படியாக பல விதம், அதாவது வெற்றி மட்டுமே, காரியத்தின் முடிவு மட்டுமே என்று சொல்லி உலகம் நினைத்து பல தாறுமாறான தவறான வழிகளிலே செல்லலாம். ஆனால் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அந்த வெற்றியை காட்டிலும் பெரிய வெற்றியை தர அவர் விருப்பமுள்ள தேவன். ஏன்னா நம்முடைய கர்த்தர், நம்ம ஆராதிக்கிறவர் யார்? முற்றிலும் வெற்றி சிறந்தவர். நம்முடைய தேவன் முற்றிலும் வெற்றி சிறந்தவர். அப்ப நம்ம அப்பா எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்தவராய் இருக்கிறபடியினால் அதே வெற்றியை நம்ம வாஞ்சிப்பது மட்டும் அல்ல, நம்ம அந்த வெற்றிக்கு பங்குதாரர்களாய் உரிமையாளர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அந்த வழிமுறையை அவரிடத்துல நம்ம ஒப்புவித்து அந்த வண்ணமாக நம்மளுடைய காரியங்களை செய்யும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிகழ்த்துகிற காரியங்களை வாய்க்க பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை தான் கர்த்தர் இந்த மாதம் நமக்கு தருகிறார்.